திரும்பவும் இந்த தமிழ்நாட்டு மக்களோட வாயிலையும் வயிற்றுலையும் அடிக்கிறதே இந்த திமுக அரசாங்கத்தோட வேலையா போச்சு. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நாங்க நிறைய திட்டங்களை வந்து கொண்டு வர்றோம், இந்த திட்டங்கள் மூலமா மக்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் வந்து இப்போதைக்கு ரொம்ப நஷ்டத்துல போயிட்டு இருக்கு, அதனால நாங்க நிறைய திட்டங்களை கொண்டு வர்றோம் இல்ல, நிறைய திட்டங்களை கட் பண்ணி தமிழ்நாட்டுல உள்ள நிதி பற்றாக்குறையை மேம்படுத்த போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த பற்றாக்குறை எப்படிலாம் அவங்க மேம்படுத்த போறாங்க அப்படின்னா, அவங்க என்னென்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆல்ரெடி தமிழ்நாட்டுல மின் கட்டண உயர்வு எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவன் எந்த மாதிரி மீட்டர்ல எந்த மாதிரி அமௌண்ட் வருது அப்படின்னே தெரியல. எக்ஸாம்பிளுக்கு ஐநூறு ரூபாய் கட்டிட்டு இருந்த வீட்டுல இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் பில் வந்துட்டு இருக்கு. அந்த அளவுக்கு மின் கட்டணம் உயர்ந்துருச்சு. அத இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுல ரொம்ப நிதி பற்றாக்குறையா இருக்கு, அதனால நாங்க மின் கட்டணத்தை உயர்த்த போறோம் அப்படின்ற மாதிரி சாமானிய மக்களோட மின் கட்டணத்தை உயர்த்துறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கஷ்டப்பட்டு இப்பவே ஒரு ஒரு குழந்தையும் படிக்க வைக்கிறது அந்தந்த பேரண்ட்ஸுக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு போராட்டமா இருக்கு. மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு டாஸ்கே கம்ப்ளீட் பண்ண மாதிரி இருக்கு. அந்த கல்வி கட்டணத்தையும் நாங்க உயர்த்த போறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, இதெல்லாம் ஓகே, கல்வி கட்டணத்தை உயர்த்துறாங்க, இதெல்லாம் ஓகேவே இல்லை, இதுவே ரொம்ப மிகப்பெரிய கஷ்டம் தான். கல்வி கட்டணத்தை உயர்த்துறாங்க, மின்சார கட்டணத்தை உயர்த்துறாங்க, இதுல எல்லாம் உயர்த்தி இந்த நிதியை வந்து வேற ஒரு திட்டத்துல செலவு பண்ண போறாங்களா? சரி, இதோட நிப்பாட்டிடுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்றாட பொதுமக்கள் வாங்கி சாப்பிடக்கூடிய ரேஷன்ல நிறைய திட்டங்களை கட் பண்ண போறோம். ஆல்ரெடி ரேஷன்ல எந்த பொருட்களுமே வரல அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த ரேஷன் பொருட்களையும் நாங்க நிறைய கட் பண்ணிட்டு அதுல உள்ள அமௌண்ட்டை சேமிச்சு நாங்க வேற ஒரு திட்டத்துல இன்வெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி இந்த கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. எதுக்கு தேவையில்லாத இந்த திட்டம்? அதுவும் எலெக்ஷன் வரப்போற நேரத்துல நிறைய திட்டங்களை கட் பண்ணி எந்த திட்டத்துல அவங்க இன்வெஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்றதும் தெரியல. நாலு வருஷமா தூங்கிட்டா இருந்தாங்க, ஏன் இத்தனை வருஷமா அவங்க இந்த திட்டத்தை கொண்டு வரலையா? இத்தனை வருஷம் சும்மா இருந்துட்டு இப்ப வந்து நாங்க நிறைய திட்டங்களை கொண்டு, ஆனா என்ன திட்டங்கள் கொண்டு வர போறோம் அப்படின்றத வெளியே சொல்லல. ஆனா நிறைய திட்டங்களை கட் பண்ண போறோம் அப்படின்றத மட்டும் தெளிவா சொல்லிட்டாங்க. மின் கட்டணத்தை உயர்த்த போறோம், கல்வி கட்டணத்தை உயர்த்த போறோம், ரேஷன் பொருட்கள் உள்ள நிறைய பொருட்களை கட் பண்ண போறோம். எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? மக்கள்லாம் அப்படியே கொந்தளிச்சு போயிருங்க. ஐயோ, இன்னும் ஒரு ஆறு மாசம் தான் எங்கள்ட்ட இருந்து எப்படியாவது தப்பிச்சு வேற ஆட்சிக்கு போயிடலாம் அப்படின்னு பார்த்தா இந்த ஆறு மாசமும் நம்மளை போட்டு இந்த அடி அடிக்கிறாங்களே அப்படின்ற மாதிரிதான் மக்கள்லாம் வந்து இப்ப வந்து கொந்தளிச்சு போய் டிஎன் டிசிஷன் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் வந்து இப்ப வந்து ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. சரி, ஓகே, இதுக்கு மத்த கட்சிகள்லாம் எந்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னா, இதுல இன்னொரு ஒரு கொடுமையான விஷயம் இருக்குங்க. தமிழ்நாட்டு மக்கள் இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள்னா எல்லா மக்களுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்படி இந்த திட்டங்களை கொண்டு வர்றதுக்கு திமுக உள்ள தொண்டர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க வந்து இதுக்கு நிறைய ஆதரவு கொடு கொடுக்குறாங்க. ஓகே, இந்த திட்டங்களை வந்து கொண்டு வாங்க, இதனால மக்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு, நிறைய வந்து என்ன சொல்றது, தமிழ்நாட்டோட நிதி மேலாண்மையை வந்து நம்ம வந்து உயர்த்தலாம், நிதி பற்றாக்குறையை சரி பண்ணலாம், தயவு செஞ்சு இந்த திட்டங்களை ஃபுல்லா குறைச்சிட்டு, அதாவது ரேஷன் பொருட்கள்ல உள்ள பொருட்களை கட் பண்ணிட்டு ஆஹ் கல்வி கட்டணத்தை உயர்த்துங்க, மின் கட்டணத்தை உயர்த்துங்க, இன்னும் நிறைய இது வந்து மூணு இப்ப பேசிக்காக தான் சொல்லியிருக்காங்க. இன்னும் எது எதுல இவங்க கை வைக்க போறாங்க அப்படின்றது தெரியல. சோ திமுக தொண்டர்கள்லாம் என்னன்னா இதுக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க. சூப்பரான டிசிஷன், இந்த மாதிரி டிசிஷன் தான் நம்மளுக்கு ரொம்பவே தேவை அப்படின்ற மாதிரி அவங்க இந்த திட்டத்துக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. ஓகே, தமிழ்நாட்டில் உள்ள மத்த சாமானிய மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, இவங்க ஏத்துற அந்த விலைவாசியையும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு இன்னும் ஒரு ஆறு மாசம் அடி வாங்கிட்டு தான் இருப்பாங்க. ஒரு மக்களுக்கு தேவை என்ன? ஆஹ் உணவு, உடை, இருப்பிடம். இந்த மூணு பொருட்களோட விலையுமே எந்த ஒரு நாட்டுல ரொம்ப கம்மியா கிடைக்குதோ அந்த நாட்டுலதான் சாமானிய மக்கள் கூட சந்தோஷமா சர்வே பண்ண முடியும். ஆனா அந்த மூணு பொருட்களோட விலையுமே தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமா போயிட்டு இருக்கு. மின் கட்டணம்லாம் உயர்த்தணும் என்ன அவசியம்? ஆல்ரெடி நிறைய உயர்த்தி வச்சுதான் இருக்காங்க. ஏதாவது எதுக்காக இதெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா, நிறைய துறையில வந்து ரொம்ப வந்து என்ன சொல்றது நஷ்டத்துல போயிட்டு இருக்காங்க. ஏன்னா தெரிஞ்சு இந்த போக்குவரத்து துறையில ரொம்பவே அடி வாங்கியிருக்கும். ஒரு பஸ் கூட உருப்படி கிடையாது. எல்லா அந்த டிரைவர் கண்டக்டர்லாம் அவ்வளவு பாவம், அந்த கியர்லாம் இழுத்து போட்டு போறக்குள்ள அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பஸ் கூட தமிழ்நாட்டுல ஒழுங்கா ஓடல. பஸ்ஸுக்குள்ளேயே கொடையை புடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. எதுக்காக? மழை பெஞ்சா நம்ம பஸ்ஸுக்குள்ள போய் உட்காந்தா சேஃபா இருக்கலாம்னு சொல்லி ஃபீல் பண்ணலாம். அந்த பஸ்ஸுக்குள்ள போய் உட்காந்தா கூட அந்த பஸ்ல உள்ள மேல உள்ள ஓட்டையில இருந்து மழை தண்ணி உள்ள வருதுன்னா அப்ப பாத்துக்காங்க தமிழ்நாட்டு கவர்மெண்ட்ல தமிழ்நாட்டு பஸ்களோட நிலைமை வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த பஸ் எனக்கு தெரிஞ்சு போக்குவரத்து துறையில நிறைய நஷ்டமா இருக்கு. ஏன்னா இந்த பெண்களுக்கு இலவச பஸ், அந்த பஸ் எல்லாம் யாரு கேட்டா? மிக பெரிய பெரிய சிட்டில எல்லாம் சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர் இந்த மாதிரி டெய்லி பெண்கள் வேலைக்கு அதிகமா போயிட்டு வருவாங்க பாருங்க டெய்லி. அவங்களுக்கு அந்த மாதிரி விட்டுருந்தா ஓகே. தமிழ்நாடு ஃபுல்லா விடணும்னு என்ன அவசியம்? எங்க ஊர் பக்கம்லாம் சும்மா கிராமத்துல இருந்து சும்மா கிளம்பி வராங்க. சும்மா கிளம்பி வந்து இங்க ஊரை சுத்தி பார்த்துட்டு திரும்ப சும்மா கிளம்பி அங்கிட்டு போறது. இந்த மாதிரி பெண்கள் வந்து நிறைய போயிட்டு இருக்காங்க. சோ இதனாலையும் மிகப்பெரிய நஷ்டம் வந்து ஏற்பட்டிருக்கும். ஆனா இந்த இதுல ஒயின் ஷாப்ல எனக்கு தெரிஞ்ச நஷ்டம் ஏற்பட வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்ப தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டையும் தூக்கி நிப்பாட்டிக்கிட்டு இருக்கிற ஒரே ஒரு நிதி மேலாண்மைனா அது வந்து இந்த ஒயின் ஷாப் தான். அதை மட்டும் க்ளோஸ் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாடு என்னைக்கோ மண்ணை கட்டிருக்கும். ஏன்னா கொரோனா டயத்துல எது எதையோ ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க, நிறைய விஷயங்களை ஸ்டாப் பண்ணி வச்சு கடைசியில இந்த ஒயின் ஷாப்பை ஓபன் பண்ணதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாட்டு கவர்மெண்டே கொஞ்சம் லைட்டா தூக்கி நிப்பாட்டினாங்க. இல்லைன்னா ரொம்ப சரிஞ்சு கீழே போயிருக்கும். ஓகே, இந்த மாதிரி விலைவாசி உயர்ந்ததுக்கெல்லாம் அரசியல் கட்சிகள் எந்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். தெரியும் இல்ல, நான் சொல்றேன். ஏடிஎம்கேல இருந்து, பிஜேபியில இருந்து, நாம் தமிழர் கட்சியில இருந்து, தினகரன் அவங்க குரூப்ல இருந்து எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது தேவையில்லாத ஒரு விஷயம் தான். எலெக்ஷன் டயத்துல இவங்க ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணணும்? அவங்க கிரவுண்ட் ஒர்க் பண்றதுக்காக இந்த மாதிரி எல்லாம் பண்றாங்களா? இது தேவை? ஆமா, இது ஆக்சுவலா உண்மையே இது தேவையில்லாத விஷயம் தான். எதுக்கு விலைவாசியை தேவையே இல்லாம உயர்த்தி இவங்க எந்த நிதியை வந்து சேமிக்க போறாங்க? இனிமே நாலு வருஷம் சேமிக்காத நிதியை இந்த இன்னொரு என்ன சொல்றது, ஒரு எலெக்ஷனுக்கு இன்னும் நாலு மாசம் தான் இருக்கு, அதுக்கப்புறம் எலெக்ஷன் திருவிழா ஆரம்பிச்சிடும். இந்த நாலு மாசத்துல இவங்க சேமிக்க போறாங்களா அப்படின்றது எதிர்கட்சிகள் வந்து சொல்றாங்க. ஓகே, ஃபைனலா இதோட முடிவு எந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்றத இப்ப நம்ம பார்க்க போறோம். இதோட முடிவு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன், மக்கள் எவ்வளவுதான் கத்தட்டும், எதிர்கட்சிகள் என்னதான் குரல் கொடுக்கட்டும், எதிர்கட்சியில வந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இது சரியில்லாத திட்டம் தான், மக்கள்கிட்ட இருந்து சுரண்டுறாங்க, மக்களோட முதுகுல இன்னும் கொஞ்சம் அடிக்கிறாங்க, அவங்கள்ட்ட இருந்து சாமானிய மக்கள்கிட்ட இருந்து காசுகளை புடுங்குறதுக்கான திட்டம் தான் இது, இது மக்களுக்கு உதவக்கூடிய திட்டமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்னாலும், நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்கள் வந்து இந்த திமுக ஊழலாட்சி இன்னும் ஊழல் பண்றதுக்காக தான் இந்த திட்டத்தை கொண்டு வருது, தேவையில்லாத ஒரு விஷயத்த திரும்ப மக்கள் மேல திணிக்குது, ஒரு எதுக்காக மின் கட்டணத்தை உயர்த்தணும், குழந்தைகள் படிக்க இலவசமா கொடுக்கக்கூடிய கல்வி கட்டணத்தை ஆல்ரெடி அதிகமா இருக்கக்கூடிய கல்வி கட்டணத்தை எதுக்கு இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் பேசினாலும், அதுக்கப்புறம் என்ன சொல்றாரு, பிஜேபியில இருந்த தலைவர் யார் அதிகமா பேசுவாங்க அப்படின்னா நம்ம சைடு இருந்து அண்ணாமலை அவர் தான் தமிழ்நாட்டுல அதிகமா பிஜேபிக்கு சப்போர்ட்டா குரல் கொடுப்பார். சோ பிஜேபி சப்போர்ட் அவர் வந்து என்ன சொல்வாரு, திமுக திரும்பவும் ஊழல் பண்றதுக்காக இந்த வேலையை பண்ணுது, இந்த திமுக ஆட்சி இதோட ஒழிக்கணும், இந்த வாரிசு ஆட்சி இதோட ஒழிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி சைட்ல இருந்து நம்ம அண்ணாமலை அவர்கள் அவர் என்னதான் குரல் கொடுத்தாலும், இன்னும் இதர கட்சிகள் என்னதான் குரல் கொடுத்தாலும், நான் யூடியூப்ல நின்று இந்த மாதிரி இதுக்கு ஆதரவா இல்லாம எதிரா நின்று என்னதான் பேசினாலும், திமுக இப்ப இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி அவங்க அவங்களோட திட்டத்துல ஸ்ட்ராங்கா இருந்து அவங்களோட திட்டத்தை கண்டிப்பா கொண்டு வந்து நடைமுறைப்படுத்ததான் செய்வாங்க. இப்ப இந்த வீடியோ பாத்துக்கிட்டு இருக்கிற நீங்க எவ்வளவு தமிழ்நாட்டுல இருந்து, இந்தியால இருந்து, ஸ்ரீலங்கால இருந்து பாக்குறீங்க, மலேசியால இருந்து பாக்குறீங்க, நீங்க எல்லாம் உங்களோட கருத்து என்ன? ஆல்ரெடி தமிழ்நாட்டுல மின் கட்டணத்துல இருந்து, கல்வி கட்டணத்துல இருந்து, ரேஷன் பொருட்கள் இருந்து எல்லாமே விலைவாசி உயர்வா தான் இருக்கு. ரேஷன் பொருட்களை பாதி ஜாமான் கிடைக்கிறதே இல்லை. இருந்தும் இன்னும் நாங்க பாதி திட்டத்தை கம்மி பண்ண போறோம் ரேஷன் ஜாமான் இது ரேஷன் சலுகைகள்ல அப்படின்னு. இதெல்லாம் பத்தி உங்களோட கருத்து என்ன? தமிழ்நாடு கொண்டு வந்திருக்கிற இந்த திட்டம், இந்த டிஎன் டிசிஷன் அப்படின்னு ஹேஷ்டாக் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு, இது வந்து சரியா தவறா அப்படின்ற உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றது இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து மீட் பண்றேன். நான் உங்க தீரன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கூடவே இருங்க. பெல் ஐக்கானே கீழே இருக்கும், அது டிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு டக்கு டக்குன்னு நோட்டிபிகேஷன் வரும். Tata, bye, see you.